இந்த படம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடு படம். அந்த படம் வெளியீட்டுக்கு முன்னாடியே அதற்கான மரியாதை கிடைச்சது. இதுக்கு ஏன் சாட்டைக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னு தெரியல. இப்ப என்ன அழுத்தம் உங்களுக்கு வந்துச்சு? நான் முதல்ல சொன்ன மாதிரி தயாரிப்பாளரும் இல்ல அந்த படத்துக்கு, நீங்க ஹீரோவும் இல்ல, இயக்குனரும் இல்ல, உங்களுக்கு ஏங்க இவ்வளவு கோவம் வருது? இந்த சினிமாவுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? அமீர் தெரியாதா? ஏன் அமீரும் வந்து இதே பருத்தி வீரன் படத்துக்கு, ராம் படத்துக்கு சர்வதேச விருதுகளை வாங்கினார். நாம் தமிழருக்கு மதுரையில் ஒரு மாநாடு போடுறோம். அந்த மாநாடு போடும்போது பார்த்தீங்கன்னா செலவுக்கு பணம் இல்லை. அன்னைக்கு தான் வீட்டில் இருக்க நகையை கொண்டு போய் வித்து பணம் கொடுத்தவர் இந்த அமீர். அன்னைக்கு இந்த சாட்டை துரைமுருகன் எங்க இருந்தார்? அமீருக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்காரு, ஒரு மைனர் ஆப்ரேஷன். அப்போ இப்படி இருந்த ஒரு அமீர், ஒரு சீமான் உறவு எந்த இடத்துல வந்து இது பிரேக் ஆகுது, எந்த இடத்துல அது முரணாகுதுன்னு நம்ம பார்க்கணும். அமீரை வந்து ஜாபர் சாதிக்கு மேட்டர்ல ஓட விட்டோம். உங்க நேர்காணல்ல தான் நான் சொல்றேன். நான் இது இதோட நிக்காது, இன்னும் அது அப்படி நீங்க போட்டு பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா ஓடுற ஆளு நானும் கிடையாது, அமீரும் கிடையாது.
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Ameer அவர்கள் வந்து கொட்டிக்காளி அந்த படத்தை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார் அந்த படத்தை?
அதான் இப்போ அந்த விமர்சனம் வந்து படம் தொடர்பான விமர்சனம் அவர் சொல்லலை. படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு அந்த விமர்சனம் அவர் பண்ணலை. இந்த படம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடு படம். அது அந்த படம் வெளியீட்டுக்கு முன்னாடியே அதற்கான மரியாதை கிடைச்சிருச்சு, சர்வதேச விருதுகளை வாங்கிருச்சு, எல்லாரும் பாராட்டிட்டாங்க, அதுக்கான மரியாதை கிடைச்சிருச்சு. அதை வந்து ஒரு வாழை மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மூவி வர்ற போது கொண்டு வந்து விட்டது, அது சரியானது இல்லை. நான் தயாரிப்பாளராக இருந்தால் அந்த வேலையை நான் செஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு அமீர் சொன்னார். இதுக்கு ஏன் சாட்டைக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னு தெரியல. ஒருவேளை அமீர் பேசுனது அந்த படத்துக்கு நெகட்டிவாக அமையும், அந்த படத்துடைய வசூலுக்கு நெகட்டிவாக அமையும், படம் பார்க்க வரவங்களை தடுக்குன்னா அந்த படத்துடைய தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன் அவர் கோவப்படலாம், அவர் ஒரு அறிக்கை விடலாம். அல்லது அந்த படத்தினுடைய ஹீரோ சூரி அவர் சொல்லலாம், அல்லது அந்த படத்துடைய இயக்குனர் சொல்லலாம். இவங்க யாராவது சொல்லியிருக்காங்களா? இவங்க எல்லாருமே அமீர் மேல பேரன்பு கொண்டவங்க. அவர் அந்த அந்த நிகழ்ச்சியில பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அவரோட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க யாருமே சொல்லலை. இவருக்கு எங்க இருந்து கோபம் வருது? இவ்வளோ கோபம் ஏன் வருது? அப்படியே ஒரு வேளை உங்களுக்கு கோபம் வருது, ஒரு நல்ல சினிமாவை வந்து அவர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டாரு, ஏன் ஒரு ஃபெஸ்டிவல் போன படம் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவோட வரக்கூடாதா? அதை சொல்றதுக்கு இவர் யாரு? இப்படிலாம் கேட்குறாருன்னா எல்லாருக்கும் அது உரிமை இருக்குது. ஜனநாயக நாட்டில் ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கும். ஆனால் இவர் அதை மட்டும் பேசலை, அவர் அமீருடைய யோகி திரைப்படத்தை பற்றி பேசுறாரு, என்னுடைய உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை பற்றி பேசுறாரு. அங்கதான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னா, உயிர் தமிழுக்கு படத்தை வந்து அண்ணன் சீமான் வந்து பார்க்குறாங்க. அன்னை பார்த்து பெருசா ஒரு பாராட்டு எனக்கு அமீர் அப்படி ஒரு பாராட்டு. அவர் படம் ரொம்ப பிடிச்சி என்ஜாய் பண்ணி படம் பார்த்தார், பாராட்டு. அதன் பிறகு சாட்டை துரைமுருகன் படம் பார்க்குறாரு.
லேட்டாக பார்க்குறாரு, அந்த ஷோ அவர் பார்க்கல. அதுக்கப்புறம் பலா ஷோவில் வந்து மக்களோட உட்காந்து படம் பார்க்குறாரு. அன்னைக்கு நானும் இருக்கேன் தேட்டருக்கு போய், அண்ணே நல்லா இருக்குண்ணே, பிரமாதமாக இருக்குண்ணேன்னு பாராட்டுறாரு. பாராட்டினதோடு இல்லாமல் வந்து ஒரு வீடியோவும் போடுறாரு, அதுவும் பாராட்டுறாரு. இது நடந்து ஒரு 2 மாசத்துக்குள்ளர இப்போ என்ன அழுத்தம் உங்களுக்கு வந்துச்சு? இவ்வளோ ஆவேசப்பட்டு இவ்வளோ கோவப்பட்டு, நான் முதல்ல சொன்ன மாதிரி தயாரிப்பாளரும் இல்லை அந்த படத்துக்கு, நீங்கள் ஹீரோவும் இல்லை, இயக்குனரும் இல்லை, உங்களுக்கு ஏங்க இவ்வளோ கோவம் வருது? இந்த சினிமாவுக்கு நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? சினிமாவில் நீங்கள் நடிகரா, தயாரிப்பாளரா, இயக்குனரா? என்ன தெரியும் உங்களுக்கு சினிமாவை பற்றி? அமீர் தெரியாதா? ஏன் அமீரும் வந்து இதே பருத்தி வீரன் படத்துக்கு, ராம் படத்துக்கு சர்வதேச விருதுகளை வாங்கினவர். பெர்லின்ல முதல் முறையாக ஒரு தமிழ் படத்துக்கு சைப்ரஸ்ல அவார்டு வாங்கினது பருத்தி வீரன் படம். சைப்ரஸ்ல ராம் படத்துக்கு வாங்கினாங்க. அப்புறம் பெர்லின்ல வந்து பருத்தி வீரனுக்கு வாங்கினாங்க. அவருக்கு தெரியாதா அது? அவர் வந்து பெப்சியில தலைவராக இருந்தார், டைரக்டர் யூனியன்ல செக்ரட்டரியா இருந்தார். அவருக்கு தெரியாத சினிமாவை உங்களுக்கு தெரிய போகுது. அப்போ இவ்வளவு கோவப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கும்போது அந்த பின்னணி நம்ம கொஞ்சம் ஆராய வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அண்ணன் சீமானுக்கும் நமக்குமான தொடர்பு என்ன, எனக்கும் சீமானுக்குமான தொடர்பு அண்ணன். அவர் இயக்குனராக வந்து பரபரப்பாக இருக்கிற காலகட்டத்தில் நம்மளும் சினிமாவுக்கு வந்துட்டோம். அமீர் வந்துட்டார். ஒரு இயக்குனராக தான் எங்களுக்கு அவரை தெரியும். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்லாம் பின்னாடி ஒரு இயக்குனராக அவர் மேலே நமக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது சீமான் அண்ணன் எல்லாரும் பேசுவாங்க. அவர் அண்ணன் வீட்டுக்கு போனால் சாப்பிடலாம், எப்போவுமே 10-50 பேர் இருப்பாங்க, உதவி வீரர் ஒரு பேசணும்னா உடனே வருவார், இப்படிலாம் பெருமையாக சொல்லுவாங்க. அப்படி போய் நம்ம ஒரு அன்பாக போய் பார்த்தோம். டே ஒன்ல அவர்கிட்ட எப்படி பழகணுமோ அது மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அவரோட பழகிட்டு இருக்கோம். நம்மளோட குடும்ப விஷயங்களையும் நம்மளோட பர்சனல் விஷயங்களையும் நல்லது கெட்டதுல எல்லாருமே ஒரு அண்ணனா தம்பியா நம்ம களமாடிட்டு இருக்கோம். இப்படி போய்கிட்டு இருக்க கிராஃப் வந்து இலங்கை தமிழருக்கு ஆதரவான ஒரு திரையுலகம் கூட்டின ஒரு கூட்டத்தில் சீமானனும் அமீரும் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாங்க, ஒரு வழக்கு போட்டு கைதாகிறாங்க. அந்த கைதாகி சிறையில் இருக்கும்போது அப்போல்லாம் சாட்டை துரைமுருகன்லாம் எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாது. அப்போ ஜெயிலில் போய் அடிக்கடி பார்த்த ஒரு ஆள் நான். அமீர் எனக்கு உறவினர், நமக்கு அண்ணன், உடன்பிறவா சகோதரன் தான் அண்ணன். அப்போ அவர் எங்கே போயிருந்தாருன்னு தெரியாது. அப்புறம் வந்து அவங்க விடுதலை ஆகும்போது, அவங்க சிறையில் இருக்கும்போது வெளியே இருந்து அவங்களுக்கு என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஒரு கம்யூனிகேஷனாக இருந்தோம் திரைத்துறைக்கும் அவங்களுக்கும் நடுவில். அப்புறம் வந்து அவர் வெளியே வர்ற அன்னைக்கு இங்கேருந்து உதவி இயக்குநர்கள் பூரா வரணுன்றாங்க. அன்னைக்கு 2 பஸ்ஸு பிடிச்சி என்னோட செலவு உதவி இயக்குநர்களை பூரா கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு பஸ்ஸில் இயக்குநர்கள்லாம் வர்றாங்க. அன்னைக்கு வந்து மதுரை சிறைக்கு வெளியே ஆடல் பாடல்லாம் வச்சு அன்னைக்கு வெடி போட்டு மலர் மாலையெல்லாம் போட்டு மலர் கிரீடம்லாம் சுட்டி அமீருக்கும். இன்னைக்கு நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வீடியோலாம் இருக்கும். அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்தது நான்.
அன்னைக்கு இந்த சாட்டை துரைமுருகன் எங்கே போயிருந்தாரு? அதன் பிறகு வந்து மதுரையில் தங்கியிருந்து கையெழுத்து போட்டார். அன்னைக்கு கூட இருந்து பார்த்துக்கிட்டவர் இதே அமீர் தான். அப்போ சிறையிலிருந்து வெளியே வரும்போது ஒரு தமிழருக்கு ஆதரவாக நம்ம வந்து ஒரு குரல் நம்ம வந்து வெளியே சொல்ல முடியல, தமிழ்நாட்டில் வந்து அரசியல் சூழ்நிலையெல்லாம் இப்படி இருக்கு, கண்ட பக்கத்தில் இருக்க தொப்புள் குடி உறவுகளுக்கு நம்மளால் உதவி செய்ய முடியல அப்படின்னு பல விதமான அரசியல் பேசும்போது தான் நாம் தமிழர்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கலான்னு ஒரு எண்ணமே அங்கே தான் ஆரம்பிக்கும். இப்போ வெளியே வந்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர மாதிரியான ஒரு ஐடியா தான் இருந்தது. அப்போ அமீர் என்னன்னா அப்போ தான் ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு பருத்தி வீரன். 2007 பருத்தி வீரன் ரிலீஸ், 2008 ஜெயில். அவ்வளோ பெரிய படத்தை கொடுத்துட்டு யாராவது ஜெயிலுக்கு போவாங்களா? பல கோடி ரூபா சம்பாதிக்க பார்ப்பாங்க, பல ஹீரோ வச்சு படம் பண்ண பார்ப்பாங்க. இவர் தமிழக மக்களுக்காக சிறைக்கு போனவர் அமீர். அப்போ என்ன சொல்றாரு, அண்ணே நீங்கள் அரசியல் பாருங்கண்ணே, நான் உங்களுடைய ஆதரவாளராக இருக்கேன் என்னைக்கும், நான் சினிமாவில் என்னோட பயணம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நான் போகிறேன்னு அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வர்றாங்க. 2008 இருந்து இந்த 2013 இப்போ 9 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அந்த வழக்கு 2017 தான் விடுதலை ஆகுது. அது வரைக்கும் நடந்த நாம் தமிழருடைய அத்தனை நல்லது கெட்டதுலையும் அமீர் இருந்திருக்கு, நானும் இருந்திருக்கேன். அப்போ முதல் முறையாக வந்து நாம் தமிழருக்கு மதுரையில் ஒரு மாநாடு போடுறாங்க. அந்த மாநாடு போடும்போது பார்த்தீங்கன்னா செலவுக்கு பண்ண முடியல. அன்னைக்கு தான் வீட்டில் இருக்க நகையை கொண்டு போய் வித்து பணம் கொடுத்தவர் இந்த அமீர். அன்னைக்கு இந்த சாட்டை துரைமுருகன் எங்க இருந்தார்? பிற்காலத்தில் இந்த இன்னைக்கு வரைக்கும் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது, ஒரு வருஷம் இருக்கும் வள்ளுவர் கோட்டத்தில். அதுக்கு அண்ணன் அழைப்பு கொடுக்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அமீருக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அப்போ ஒரு மைனர் ஆப்ரேஷன். அந்த பெட்ல இருக்காரு, அப்போ ஐசியூல இருக்காரு. தம்பி இந்த மாதிரி வந்து போராட்டம் இருப்பா வந்துருப்பான்னு சீமான் கூப்பிடுறாரு. அவர் ஆப்ரேஷன் பண்ணதே சொல்லலை. அவர் ஐசியூல இருக்கிறவர் டிஸ்சார்ஜ் ஆனால் வீட்டுக்கு தான் போவார். இவர் என்ன பண்றாரு, அந்த கொட்டுற மலையில ஒரு ரெயின் கோட் போட்டு அமீர் அந்த கூட்டத்துக்குள்ள நின்று அவரை கூட்டிட்டு போய் மேலே வரைக்கும்.
சீமான் அவர்களுக்காக அவர் வந்து
சீமானுக்காக இல்லை, அவருக்காக அவர் கூப்பிட்டாருன்றதுக்காகவும் நாம் தமிழர் கட்சிக்காகவும் தமிழர்களுக்காகவும், ஏன்னா இலங்கை தமிழர்களுக்காக நம்ம குரல் கொடுத்து ஜெயிலுக்கு போனோம். அதே இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக தமிழ் மேல இருக்கிற உணர்வுலையும் தமிழக மக்கள் மேல இருக்கிற அன்புலையும் போய் நிற்கிறார். யாருக்காவது இது தெரியுமா? அன்னைக்கு டாக்டர் சத்தம் போடுறாரு, எதுக்கு நீங்க இந்த மலையை நீங்க கூட்டத்தில் நீங்க போனீங்க அப்படின்னு டாக்டர் சத்தம் போடுறாரு. இதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? அப்போ இப்படி இருந்த ஒரு அமீர், ஒரு சீமான் உறவு எந்த இடத்துல வந்து இது பிரேக் ஆகுது, எந்த இடத்துல அது முரணாகுதுன்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல்ல, ஏன் உலக அரசியல்ல எனக்கு தெரிஞ்சு மக்களுடைய நலன் தாண்டி ஒரு மலை, ஒரு ஆறு, செடி கொடின்ட்டு பறவைகள் பூச்சிகள்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து பேசின ஒரு தலைவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அன்னை செந்தமிழன் சீமான். அவருடைய சித்தாந்தம் அதுதான் நமக்கு பெரிய ஈர்ப்பா இருந்தது. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, புதுசா யாரும் இங்க வந்துட முடியாது. கேப்டன் என்ன பாடுபடுத்தினாங்க. இப்போ அண்ணனை வந்து அதே மாதிரி என்னமோ பண்ணி பார்க்குறாங்க, அதெல்லாம் தாண்டி வந்து நிற்கிறாருன்னா அவர் வந்து அந்த கொள்கையில உறுதியா. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன அப்படின்னா, முப்பாட்டன் முருகன் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அப்ப நம்ம மனிதனுக்காக சேவை செய்யறதுக்கு வந்திருக்கோம், தமிழினத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்காக வந்திருக்கோம், கடவுளை தேடுறதுக்கு நம்ம வரல. தமிழர்னு நம்ம வந்துட்டா நான் ஒரு இஸ்லாமியன் பாக்குறது, என் படத்துக்கு உயிர் தமிழுக்குன்னு பேர் வச்சிருக்கேன். கர்நாடகாவில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரு சார் அந்த டைட்டிலை மட்டும் மாற்றி கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்டாரு. அப்படி நீ மாத்திரா இருந்தால் அந்த படம் உனக்கு தரவே இல்லை போன்னு சொல்லி உயிர் தமிழுக்குன்ற பேர்ல அந்த படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகும். இல்லை சார் ரிலீஸ் ஆனால் பிரச்சனை வரும், உயிர் தமிழுக்குன்னு பேனர் போட்டோம்னா கன்னட அமைப்புகள் பிரச்சனை பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் அதை வாங்கலை, நானும் மாற்றலை. அப்புறம் நான் ரிலீஸ் பண்ணேன். அப்போ கூட பாருங்க மல்டிப்ளெக்ஸில் தான் போட்டாங்க. ஏன்னா வெளியே இருக்கிற சிங்கிள் தியேட்டரில் பாதுகாப்பு தர முடியாது, இது ஒரு இஷ்யூ வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு உணர்வாக இருக்கும். நான் வந்து இந்த கன்னியம்பு காகிதம் இல்லத்து வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது தமிழை வந்து தேசிய மொழியாக்கணும்னு பேசுகிறார். அப்போ நேரு, அப்போ பிரதமராக அந்த நேரு கேட்குறாங்களாம், பாய் நீங்கள் வந்து உருதலை வந்து தேசிய மொழியாக்கணும்னு சொல்லணும், தமிழை சொல்றீங்கன்ட்டு. நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன்னாடி அம்மா என்று அழைத்தவன் சொல்றார். அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல இருந்து நம்ம வந்திருக்கிறோம். அப்போ நம்மளுடைய உணர்வு, அப்போ ஒரு தமிழன் வரும்போது நம்ம மதம் பார்க்கறது இல்லை, சாதி பார்க்கறது இல்லை, அதை தான் அண்ணன்னு சொல்றாரு. அப்போ முப்பாட்டனை முருகன் சொல்லி அவர் பச்சை ஒரு வேலை தூக்கிட்டு வரும்போது அது ஒரு சங்கடமான. அப்புறம் அதன் பிறகு நிறைய நடந்தது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் அதை தவிர நினைக்கிறேன், சாத்தானின் பிள்ளைகள் மேற்று வரும்போது கூட, ஏன்னா அவரை நமக்கு பர்சனலாக தெரியும், எத்தனையோ இஸ்லாமிய மேடைகளில் வந்து அண்ணன் பேசியிருக்காரு. அந்த என்ஆர்சி இந்த இந்த இது வரும்போது கூட, அந்த ப்ரொட்டஸ்ட் வரும்போது கூட மதுரைக்கு நான் கூப்பிட்டே வந்திருந்தேன். ஒரே தலைவர் வந்தவர் அவர் தான். அப்போ அவர் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறாரு, மீட்டிங் போட ஒரு ஃப்ளோவில் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வரும். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைய சைத்தான் கி பச்சாங்கிறோம். உருது பேசுறவங்க நிறையா சொல்லுவாங்க, டேய் சைத்தான் கி பச்சா சும்மா இருறாம்பாங்க, சைத்தானுடைய மகனே. ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டார். அதை நம்ம தவறா எடுக்கல. ஆனா சமூகம் தவறா எடுத்துச்சு. இஸ்லாமிய சமூகமே பொங்கி எழுந்தப்ப கூட அப்பவும் நான்லாம் பேசல, அமீர் பேசினார். அமீர் அவர் சில கருத்துக்களை சொன்னார். ஆனாலுமே அரசியல் மற்ற விஷயங்கள்ல நமக்குள்ள ஒன்று இருந்தா கூட, முன்பின் வந்து கருத்து முரண் இருந்தா கூட, நட்புல எந்த முரணுமே கிடையாது. அவர் என்னைக்குமே நமக்கு அண்ணன் தான். அப்படிதான் அமீர் இருக்காரு, அவர் இருக்காரு, நானும் அப்படிதான் இருக்கேன். அப்போ அந்த சாட்ட துறைமுறையை வந்து ஊடால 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 குத்திக்கிட்டே இருக்காரு. குத்திக்கிட்டே இருக்காருன்னா என்ன பண்றாரு, ஜாபர் சாதிக்கு மேட்டர்ல அமீரை தொடர்பு படுத்தி பல வீடியோக்களை அவர் போடுறாரு. அப்போ போடும்போது என்னன்னா, இன்னைக்கு என்னாச்சு, இவ்வளோ பேர் பேசுனாங்க ஜாபர் சாதிக்கு, அவரு குற்றமற்றவர்னு கோர்ட்டே சொல்லிருச்சு. அவருக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க, அவர்கிட்ட எதுவுமே பிடிபடலைன்னு சொல்லி பெயில் கொடுத்துருச்சு. அவர் இதுல வேற ஒரு கேஸ்ல அந்த பண பரிவர்த்தனையில தான் அவர் இப்போ பெயில் வாங்காம இருக்காரு. இப்போ இதை பேசுனவங்களாம் என்ன செய்வாங்க? அப்ப சாட்டை துரைமுருகன் தான் ஜாபர் சாதிக் மேட்டர்ல அமீரை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசுறாரு. அப்ப அண்ணன்றது தொடர்பாக சொல்லும் போது எனக்கு தெரியல, கூப்பிட்டு கண்டிக்கிறார். அப்புறம் அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸும் பண்றாரு, சாரிண்ணே நான் சூழ்நிலை பேசிட்டேன் அப்படின்னு. அதன் பிறகு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறார். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது அமீரை இன்வைட் பண்றாரு. இவர் போக மாட்டேங்கிறார் அமீர். நானும் போயிருந்தேன், என்னையும் கூப்பிட்டுருந்தாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொல்றேன், இல்லைங்க அது அன்னைக்கு சூழ்நிலை நடந்துருச்சு, விடுங்க, அதான் சரி பண்ணி கூப்பிட்றாருல தம்பி, நம்ம போவோம் அப்படின்னு மறுபடியும் அது இணக்கமாக்கி கொண்டு வரேன். திருப்பி இப்போ அதை உடைக்கிறாரு. அப்போ நான் என்ன பண்றேன், ஃபோன் பண்ண எடுக்கல. ஏன்னா அவருக்கு பண்றது தப்புன்னு தெரியுது. இல்லைன்னா என்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கவரு ஒரு வீடியோ போடுறாரு, நான் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்கறதுக்கு எடுத்து பேசணும்ல, ஃபோன் எடுக்கல. நான் என்ன பண்றேன்னா சோசியல் மீடியாவில் ஒரு டேக் பண்றேன், இது உங்க தலைவருக்கு தெரிஞ்சுதான் அந்த வீடியோ போட்டீங்களா, ஏன் மேலேயும் அமீர் மேலேயும் உங்களுக்கு என்ன இவ்வளவு வன்மம்னு கேட்குறேன். அதுக்கு அவர் பதில் போடுறாரு, உங்க மேலே நான் தனிப்பட்ட முறையில் மரியாதை வச்சிருக்கேன், பட் அமீர் பேசுனது தவறு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதில் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் நான் அண்ணனை தொடர்பு கொண்டோன்னா அண்ணன் வந்து, தம்பி ஒரு கேள்விப்பட்டேன், அது என்னன்னு விசாரிச்சு கண்டிக்கிறேன்னு ஒரு வாய்ஸ் நோட் போட்டேன். இது வரைக்கும் அவர் கண்டிச்சாரா இல்லையாங்கிறது தெரியல. அப்புறம் நான் இறங்கி உள்ளே போய் விசாரிக்கும் போது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தானே ஒருத்தரை பற்றி நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். அப்போ நாம் தமிழர் தம்பிகள் பூரா நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டாங்க. ஆனால் இவர்னால கட்சியில் எங்களுக்கெல்லாம் மன வருத்தம். இப்போ கட்சியில இருந்து அவர் பக்கத்தில் அடுத்த கட்டமாக ஒரு தம்பியா 10 வருஷம் 15 வருஷம் டிராவல் பண்ணவங்கலாம் சமீபத்தில் வெளியானவங்கெல்லாம் சில பேர்கிட்ட பேசுவோம், அண்ணன் மேலே எங்களுக்கு எந்த பகையும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. அவர் கோவப்பட்டாலும் 10 நிமிஷத்துல சரியாயிடும். எனக்கு தெரியும், ஒரு விஷயத்துல ஒரு முரண்பாடு கருத்து வந்தா கூட அடுத்து 10 நிமிஷம் தர அப்படின்னு போயிடுவார். அப்ப இவரோட தூண்டுதல்ல தான் எல்லாமே நடக்குது. அப்படிங்கும்போது நாம் தமிழர் மாதிரி ஒரு முற்போக்கா சிந்திக்கிற ஒரு கட்சியில ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு. அவ்வளவு பெரிய ஒரு பதவியை கொடுத்து அவர் அழகு பார்த்திருக்காரு. அண்ணே அவ்வளவு பெரிய இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காரு. அவர் ஒரு யூடியூப்ல வந்து ஒரு சினிமாவை இவ்வளவு பேசக்கூடிய அளவுக்கு அவர் இறங்கி வர வேண்டியதில்லைன்னு என்னோட கருத்து. அதை கட்சியோட கண்ணியம் உங்களால கெடுது. அதுல என்ன போறாருன்னு, எனக்கும் இந்த வீடியோவுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த தொடர்பு இல்லைங்கிறாரு. நாம் தமிழருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குல்ல. நான் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டேன்னு பகிரங்கமா நான் உங்களை மாதிரி மீடியாலன்னு சொல்றேன். என்ன மாதிரி ஒரு ஆதரவாளரை நீங்க இப்படி தாக்குனீங்க? நான் செஞ்சது, நான் வந்து என் படம் நான் பெரிய காவியம் எடுத்தேன்லாம் நான் சொல்லலை. நீங்க சொல்ற அளவுக்கு படம் நான் எடுக்கல. என் படம் ஒரு தடவை ஜாலியா பாக்குற படம் தான் அது. அந்த படத்துல ஹீரோயின் ஒரு சீன்ல குண்டா இருக்காங்க, ஒரு சீன்ல மொக்கையா இருக்காங்க. இந்த ஆராய்ச்சியில நீங்க அன்னைக்கு சொல்லலையே, எங்க படம் பார்த்துட்டு வந்து நீங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது அதெல்லாம் சொல்லலையே. ஒரு சினிமா எடுக்கிறது எவ்வளவு பெரிய போராட்டம். படத்தோட பட்ஜெட் கூடிருச்சு, சில ஆண்டுகள் ஆயிடுச்சு, ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்து நம்ம திரைக்கு கொண்டு வரோம். அப்போ இதை ஒரு இடத்துல புகழ்ந்துட்டு இன்னொரு இடத்துல நீங்க தாழ்த்தும் போது என்னன்னு வரும்போது, இப்பதான் பின்னாடி வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்புமாங்கல்ல, இப்ப கிளம்புது ஒரு பூதம். அந்த பூதம் யாரு அப்படின்னா ஐயா சிவகுமார் குடும்பம்.
அன்னைக்கு தேதியில ஜாபர் சாதிக்கு மேட்டரையும் பேச வச்சு அழுத்தம் கொடுத்தது யாருன்னு கேட்டா அதே ஐயா சிவகுமார் குடும்பம். ஐயா சிவகுமார் குடும்பம்னா அதுல சூர்யா இருக்காரு, கார்த்தி இருக்காரு, எல்லாத்துக்கும் மேல ஞானவேல் ராஜா இருக்காரு. இப்ப அவங்க வந்து பின்னாடி இருந்து பிளே பண்றாங்க.
அவங்க தான் இப்போ தூண்டுதலுக்கான முழு காரணம்.
அமீரை வந்து ஜாபர் சாதிக்கு மேட்டர்ல ஓட விட்டோம், நம்ம திருடன்னு சொல்லி எல்லாரையும் சொல்ல வச்சுட்டோம். கஞ்சா அமீர், மெத்து அமீர்னு நம்ம பேச வச்சுட்டோம். யூடியூப்ல எல்லா யூடியூப்பையும் வந்து அதுல அறமானவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணவங்களும் இருக்காங்க, உண்மையை பேசினவங்க இருக்காங்க, ஆனா பொய் பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லா யூடியூப் பர்சன் நான் சொல்லலை. இவங்க பணம் கொடுத்து பேச வச்சு அமீரை வந்து ஒரு டான் மாதிரி சித்தரிச்சாங்க. ஒரு கடலை கடத்தக்காரன்னு அவரை வந்து கட்டமைச்சாங்க. அது உடஞ்சிருச்சு. என்னோட படம் ரிலீஸ் ஆச்சு. நானும் அந்த ப்ரீ லான்ச் மீட்டிங்ல மனம் திறந்து நானும் இதை பேசினேன். இதனால எனக்கு என்ன பாதிப்பு, அமீருக்கு என்ன பாதிப்புன்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்த விமர்சனங்களால நாங்கள் பாதிக்கப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும். அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு நானும் இருக்கேன், அவரும் பொது வெளியில வந்து இப்பதான் எல்லாத்துலயும் பழைய மாதிரி எல்லாத்துலயும் வந்துட்டு இருக்காரு. திருப்பியுமே வந்துட்டானே, வெட்ட வெட்ட வாழை மாதிரி வளர்றானே அமீர், திருப்பியுமே வந்துட்டானோன்னு திருப்பி அந்த குடும்பத்துக்கு கோவம் வருது. அவன் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், திருப்பி கிளம்பி வரானப்பா அவன். எந்திரன் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சா 2.0 கிளம்பி வரானப்பான்ட்டு அமீர் மேல இருக்கிற வெஞ்சன்ஸ் மறுபடியும் ஞானவேல் ராஜா தூண்டுதலின் பேர்ல சாட்டை துரைமுருகனை கையில் எடுத்து இதை ஆரம்பிச்சிருக்காரு. இது இதோட நிக்காது. உங்க நேர்காணல்ல தான் நான் சொல்றேன் நான். இது இதோட நிக்காது. இன்னும் அது அப்படி நீங்க போட்டு பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா ஓடுற ஆளு நானும் கிடையாது, அமீரும் கிடையாது, நீங்களா நானான்னு பார்த்துருவோம். ஞானவேல் ராஜா வந்து இன்னைக்கு தங்கலான் எடுக்கிறாரு, கொண்டாடுறாங்க. கங்குவா எடுக்கிறாரு. நீங்க இந்த சூர்யாவும் இந்த விக்ரமையும் உருவாக்குனது யார்? அண்ணன் பாலா. அந்த இரண்டு படங்கள்லையும் நந்தாவிலையும் சேதுலையும் இணை இயக்குனரா உதவி இயக்குனரா இருந்தது யாரு? அமீர். நேரடியாவோ மறைமுகமாவோ அவங்களோட வெற்றியில அமீருக்கும் பங்கு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஃபேமிலி எந்த பாலாவால சினிமாவில் அடையாளம் கட்டப்பட்டாங்களோ, எந்த பாலாவால அவங்க பெரிய ஆள் ஆனாங்களோ, அந்த பாலாவை ரெண்டு பேருமே நேரா மார்ல குத்திட்டு போனாங்க. ஒருத்தர் என்ன பண்றாரு, தன்னோட மகனை வச்சு ஒரு படம் எடுக்க சொல்றாரு. அப்பாவை கொண்டு வந்தவருக்கு மகனை கொண்டு வர தெரியாதா? அந்த அர்ஜுன் ரெட்டி ரீமேக் எடுத்த படத்தை அப்படியே ஸ்கிராப் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு படம் எடுக்கிறாங்க ஒரு ஆளை வச்சு. அது ஓடிச்சாது. பாலா அண்ணனை அவமானப்படுத்திட்டு போயிட்டாரு விக்ரம். பின்னாடி நடந்தது. ஆனா மேடையில புகழ்வார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு சிசி என்ன பண்றாரு, சூர்யாவுக்கு ஆக்ஷன் ஃபுல்லா வராது. அவர் வந்து ஒரு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி சிவப்பா இருக்காரு, சாஃப்டான கேரக்டர், லவ் தான் பண்ணுவார். இப்படி இந்த சூர்யாவை வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக் பண்ணி நந்தால கொண்டு வந்து பெரிய ஹீரோவா கொண்டு வந்து நிறுத்தினார். அவர் என்ன பண்றாரு, 10-20 நாள் படத்தை நடிச்சுட்டு, அவரோட ப்ரொடக்ஷன்ல படத்தை நடிச்சுட்டு அதை நிப்பாட்டிட்டு போறாரு. ஏன் உங்களை உருவாக்கின பாலா அண்ணனால உங்களை வச்சு படம் எடுக்க தெரியாதா?
அப்போ ரெண்டு பேருமே நேரடியா நெஞ்சில குத்திட்டு போனாங்க, அவமானப்படுத்திட்டு போனாங்க. பாலானந்த் சொல்ல போனா அவமானப்படுத்திட்டு போனாங்க. அந்த அவமானம் அமீரை படுத்த முடியல. எந்த ஹீரோவும் அமீரை அவமானப்படுத்த முடியல. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து அவர் நிக்கல, உங்களை வச்சு படம் பண்றதுக்கு அவர் கேட்கல, உங்கள்கிட்ட வந்து நிக்கல. இன்னைக்கும் உங்களை வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, நெக் டு நெக் அடிச்சிட்டு இருக்காரு. நீங்க ஹீரோவா அமீர் ஹீரோவான்னு பார்த்தா அமீர் தான் ஹீரோ, இவங்க ஹீரோ கிடையாது. ஆனா இவங்க பாருங்க, ஆனானப்பட்ட பாலாவை நம்ம சாய்ச்சிட்டோமே, அவரெல்லாம் சாய்க்க முடியாது. அவர் எடுத்த படங்களை உங்களால சாய்க்க முடியுமா? நான் புள்ளையா இருக்கலாங்க, நான் பெரிய ஆளுன்னு சொல்லலாம், எனக்கு அப்பா யாரு? அப்பா என்னைக்கு அப்பா தானே. இவங்க ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன் அதே பாலா அண்ணே வந்து வணங்கான் முடிக்கலையா? நீ படம் சூப்பரா வந்திருக்குன்றாங்க. என் நண்பர் சுரேஷ் காமாட்சி தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அருண் விஜய் வச்சு எடுத்து சூர்யா வச்சு எடுக்க மாட்டாரா? இன்னும் இன்னொரு படி மேல இருந்திருக்கும்ல. அப்போ பாலாவை நம்ம சாய்ச்சிட்டோம், அமீரை சாய்க்க முடியலன்னா அந்த குடும்பத்துக்கு இன்னும் அந்த வெஞ்சன்ஸ். அவங்களோட தூண்டுதலின் பேர்ல இந்த சாட்டை சீமானனுக்கு இதுல ஐடியாவே இல்லை. நான் பேசின வரைக்கும் அவரை பத்தி நான் சொல்றேன், ரொம்ப வெள்ளந்தியானவர், அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருப்பார். அது வந்து ஒரு பிரச்சனைன்னு போன் பண்ணா அது தம்பி நான் மேல தப்பு இருக்கா ரைட் இருக்கா, தம்பி என் தம்பி அவ்வளவுதான் அப்படின்னு இருப்பாரு.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பேசுறதுக்கான காரணமே வந்து இவங்க குடும்பம் தான்.
சிவகுமார் ஃபேமிலி, ஐயா சிவகுமார் ஃபேமிலி, ஞானவேல் ராஜாவுடைய அழுத்தம். இதை ஞானவேல் ராஜா இதோட நிறுத்திக்கணும், இல்லைன்னா விளைவுகள் ரொம்ப கடுமையா இருக்கும். நான் இதை இதோட விடுற மாதிரி இல்லைன்னா ஒரு அளவு இருக்குங்க. ஓட ஓட விரட்டுனா. இன்னொரு பக்கம் என்னன்னா, அவர் பாம்பேல போய் செட்டில் ஆயிட்டார். அவர் ஒரு வேற ஒரு சித்தாந்தத்தில் இருக்காரு. பாயிலே சினிமாவில் இருக்கக்கூடாதுன்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு. பாயிலே இருக்கக்கூடாது. இந்த அமீர் அடிச்சது பாருங்க, ஜாபர் சாதிக்கு அப்புறம் ஒரு 50 கிலோல ஒருத்தர் பிடிபடுறாரு. அவரும் ஒரு இஸ்லாமியர் தான். அவரை யாராவது பேசுனாங்களா? 50 கிலோ மெத்து, அதே 50 கிலோ தான். அது ஜாபர் சாதிக்கிட்ட எடுக்கல, டெல்லியில எங்கேயோ பிடிச்சது. ஜாபர் சாதிக்கு திமுகவில் இருந்தாரு ஒரு காரணம். அமீர் வச்சு இறைவன் மிகப்பெரியவன் படம் எடுத்தாரு, ரெண்டாவது காரணம். அந்த ஊது ஊதுனாங்க. 50 கிலோல இப்ப பிடிச்சவனை பத்தி ஏன் யாருமே பேசல? இப்ப பிடிபட்டவனை பத்தி ஏன் யாருமே பேசல? இல்ல இதுதான் முதல் முறையா இந்த மெத்து பிடிக்கிறது? இதே தமிழ்நாட்டுல 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் செய்தியாகவே இல்லை. அப்ப முழுக்க முழுக்க பின்னாடி வந்து சிவகுமார் குடும்பம், ஐயா சிவகுமாருடைய குடும்பம் இதன் பின்னணியில இருக்கு. இதோடு அவங்க நிறுத்திக்கணும், இல்லைன்னா அது சரியா வராது. இறைவன் இருக்கான் எல்லாத்துக்கும் மேல. ஆனானப்பட்ட ஆள்லாம் அந்த சினிமா பார்த்துருச்சு. எப்பேற்பட்ட ஆள்லாம் ஒண்ணும் இல்லாம போயிட்டான். பருத்தி வீரன் மூலமா ஒரு மரியாதையான அடையாளத்தை வந்து ஞானவேல் ராஜா கொடுத்தவர் அமீர். அவரும் பிற்காலத்துல விழுந்து என்ன பண்றாரு, இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் இருக்கிறார். இதே ஞானவேல் ராஜா இனி தங்கலான் படம் எடுத்துட்டு மாறு தட்டுறாரு. அவர் வேணா தன்னோட நிலைப்பாடு அப்பப்ப மாத்திப்பார், நானும் அமீரும் மாத்திக்க மாட்டோம். இப்ப சாட்டை துரைமுருகனால நாம் தமிழர் கட்சிக்கு கெட்ட பேர். இதை அண்ணன் சீமான் உணரணும், அவரை கண்டிக்கணும். எனக்கு அவர் மேல எந்த பர்சனல் வெஞ்சன்ஸும் எனக்கு கிடையாது. அவர் அந்த கட்சியில் அவர் இருக்கிற உயரத்துக்கு இது அவருக்கு தேவையில்லாது.
நான் முதல்ல சொன்ன மாதிரி சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் கோவப்பட்டா ஒரு நியாயம் இருக்கு. அவங்க நல்லதுக்காக சொல்றோம்னு தெரியும். ஏன்னா சூரி வந்து விடுதலைன்னு ஒரு ஹிட்டு கொடுத்துருக்காரு. ஒரு காமெடினா இருந்த ஒரு தமிழ் சினிமாவிலேயே முதன் முறையா ஆக்ஷன் ஹீரோவானது சூரி மட்டும்தான். ஐயா நாகேஷ் படம் பண்ணியிருக்காங்க, அண்ணன் வடிவேலு படம் பண்ணியிருக்கிறாரு, எத்தனையோ காமெடி நடிகர்கள் ஹீரோவா நடிச்சிருக்காங்க. ஆக்ஷன் ஹீரோவா யாருமே ஆனது இல்லை. அப்படி ஆனது நண்பர் சூரி மட்டும்தான். அவரு ஒரு கிட்ட அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு விடுதலைன்ட்டு. கருடன் அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு. அப்போ மறுபடியும் வந்து கொட்டுக்காளின்னு வரும்போது ஆடியன்ஸ் என்னவா வருவாங்க? மதுரை முனியாண்டி விலாசுக்கு போகிறோம்ப்பா, இங்கே போனோம்னா சூப்பராக மூளை இருக்கும், தலைக்கறி இருக்கும், ஈரல் இருக்கும், குடல் குழம்பு இருக்கும், சாப்பிடலாம் தானே வர்றேன். அங்கே நீங்கள் சாம்பார் சாதத்தை போட்டிங்கன்னா அந்த படத்தை தவறாக சொல்லலை. மறுபடியும் நீங்களும் உங்கள் நேர்காணல வேற மாதிரி பண்ணிடாதீங்க. படம் சிறந்த படம், ஆகச்சிறந்த படம். ஒரு சர்வதேச அங்கீகாரம் கிடைச்ச ஒரு திரைப்படத்தை கொண்டு வந்து இதோட விட்டுருக்க வேணாங்க அமீருடைய கருத்து. அந்த கருத்துக்கு எதிர்வினையாற்றியிருந்தாருன்னா நம்ம சாட்டை துரைமுருகனை பத்தி நம்ம கேட்கவே வேணாம். அவர் அமீருடைய வரலாறே பேசுறது இருக்குல்ல, அவர் நடிச்ச படங்களை பூரா பேசுறது இருக்குல்ல, இது தவறு. நாம் தமிழர் கட்சிக்கு சாட்டை துரைமுருகன் ஒரு இழுக்கு இந்த நேர்காணல் மூலமா நான் உங்கள்கிட்ட சொல்லி மக்கள்கிட்டயே சொல்லி.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.